ரோஷினி ஜன்னல் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு ட்ரெயினில் வரும்பொழுது பல யோசனைகள் அவளுக்கு. ஒரு பக்கம் தன்னுடைய அம் அப்பா எப்படியெல்லாம் தன்னை வளர்த்தார், தன்னை எப்படியெல்லாம் பாதுகாத்தார், என்னுடைய என்னை பைக்கில் போய் கொண்டு போய் கொண்டு வருவார். அப்படி இருந்தும் அவருக்கு நான் தெரியாமலே கோகுலை பார்த்து இந்த கதிக்கு ஆளாகிவிட்டேன். நான் இப்படி தனியாக என்னை விடுவாரா எங்கள் அப்பா என்று கண் கலங்கினாள். இன்னொரு பக்கம் தன் அம்மா ஷீலாவை பார்த்து கண் கலங்கினாள். எப்படித்தான் அம்மா இருக்கப் போகிறாரோ, இந்த ஆண் பிள்ளைகள் அம்மாவை நன்றாக பார்த்து கொள்ளணும், எல்லாம் என் அப்பா தான் அம்மாவுக்கு துணையாக இருக்கணும் என்று ரோஷினி யோசித்து கொண்டிருக்க, திடீரென்று அவளுடன் இன்டர்வியூக்கு வந்த மூன்று பெண்கள் ட்ரெயினில் ஏறினார்கள். அப்பொழுது அவள் பார்த்துவிட்டு ஹாய் என்ன, அவர்களும் ஹாய் என்று சொல்லி அவள் அருகில் வந்து உட்கார வந்தார்கள். மறுநாள் காலை ஆறு மணிக்கு ரோஷினி கர்நாடகா வந்து அடைந்தாள். அவள் ஏதோ தான் ஒரு புதிய உலகத்திற்கு வந்தது போல உணர்ந்தாள். அவளுடன் பணிபுரிய போகும் பெண்களும் இறங்கினர். அதில் ஓமனா மொழி நெருங்கி பழக ஆரம்பித்தார்கள். அவள் இன்டர்வியூவிலிருந்து ஓமனா மொழியுடன் பழக ஆரம்பித்தாள். மீண்டும் அவர்கள் ட்ரெயினில் வரும்பொழுதும் அவளிடம் பழக ஆரம்பித்து அவள் மூன்று பேரும் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். ஏதாவது ரூம் கொடுத்தால் நம்ம மூன்று பேரும் ஒரே ரூமில் இருக்கலாம், தனி ரூம்லலாம் இருக்க முடியாது அப்படி ரோஷினி சொல்ல அவர்களும் சரி என்று சொன்னாள். இதனால் ரோஷினிக்கு சற்று ஆறுதலாக இருந்தது. ரோஷினி ஓம்னா மோலியுடன் தனக்கு கொடுத்த அறைக்கு போய் அவர்கள் எல்லாவற்றையும் உடைமைகளை வைத்துவிட்டு பிறகு குளித்துவிட்டு அலுவலகத்திற்கு வந்தார்கள். வந்தவர்கள் வெயிட்டிங் ஹாலில் உட்கார்ந்து கொண்டு அவர்களுக்கு அழைப்பு வர வரைக்கும் அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கு வந்த புதுசாக ஆஷா என்பவர், ஹாய் ரோஷினி, ஓமனா, மோலி, நீங்கள் கூட இங்கே வந்துட்டீங்களா? நான் வேறு பிரான்ச்சுக்கு போகலான்னு நினச்சேன், அவங்க இங்கே கொண்டாந்துட்டாங்க. ஆ சரி, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்து. நீங்கள் எந்த ரூமு? இல்லை, நாங்கள் மூணு பேரும் ஒரே ரூமு என்று ரோஷினி படபடன்னு சொ சொன்னாள். ஏன்னா அவளுக்கு பயம், வேறு யாருன்னா போட்டுற போகிறாங்களான்ட்டு என்று சொல்ல, அதுக்கு ஆஷா, சரி சரி, நான் பக்கத்து ரூமில் தான் இருப்பேன், நான் உங்களை மீட் பண்ணுறேன், ஓகே. என்ன ஜாயின் ஆகலையா? இல்லை, இனிமேல் தான் எம்டி வரணும், அவரை பார்த்துட்டு நாங்கள் ஜாயின் ஆவோம், ஓகே தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிட்டு. வெகு தூரம் பிரயாணம் ஆதலால் முதல் நாள் அவர்களை பணிக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எம்டி ஆர்டர் போட்டார். அதனால் இவர்கள் திரும்பி அவர்களுடைய கொடுத்த ரூமுக்கே வந்து மூன்று பேரும் உட்கார்ந்திருந்தார்கள். அப்போது ரோஷினி அவள் நினைத்து கொண்டாள், தனக்கு அறிமுகமானவர்களை தன்னுடன் தங்க வைத்தது மிகவும் நிம்மதியாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டாள். பிறகு அடுத்த நாள் பணிக்கு தயாராகினார்கள். அவள் குளித்துவிட்டு தன்னுடைய அப்பாவின் போட்டோவை வைத்து கும்பிட்டுவிட்டு அவர்களுக்கு நன்றியும் சொன்னாள். மேலும் அவள், கடவுளே, புதிதாக இன்றைக்கு சேரப்போகிற வேலையை ஒழுங்காக செய்து நல்ல பெயர் எடுக்கணும், மன அமைதியை கொடுக்கணும், இவ்வாறு ரோஷினி கடவுளிடம் மனதுருகி வேண்டினாள்.
அப்பொழுது ஓமனா, ஏய் ரோஷினி, எந்தா ஏன் கரையிற என்று ஓமனா கேட்டாள். ஓமனா மலையாளம் கலந்த தமிழில் பேசினது. ரோஷினியின் கண்களில் வந்த கண்ணீர் எங்கோ போய்விட்டது. அவள் கலகலவென்று சிரித்தாள். அவள் சிரித்து பல மாதங்களாகி விட்டது. ஓமனா மோலி பாசமுள்ள பெண்கள். அவர்கள் இதற்கு முன் கொல்கத்தாவில் வேலை செய்தவர்கள். அவர்களுக்கு அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து வேலை செய்வது இது புதிதல்ல. முதல் நாள் பல்வேறு வெளி மாநிலத்திலிருந்து வந்திருந்த பெண்கள் அலுவலகத்திற்கு வந்து கொண்டிருந்தார்கள்.